அனைவருக்கும் வணக்கம். Sai Mathi அக்குபங்சர்லேருந்து சுமதி. ராசி பலனுக்கு ஏற்றாற் போல மலர் மருந்துகளை எப்படி தேர்வு செய்யலாம், எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மலர் மருந்துகள் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது மருத்துவ ஜோதிட தகவல், அதாவது மெடிக் அஸ்ட்ராலஜி படி நம்மளுடைய மனம் சார்ந்த பிரச்சனைக்கும் அதே போல் நம்மளுடைய ராசிகள் சார்ந்த பிரச்சனைக்கும் இந்த மலர் மருந்துகளை நம்ம எடுத்துக்கும் பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிது. இது அனுபவ முறையில், அதாவது பர்சனலாக நம்ம பேஷண்ட்டுக்கு கொடுக்கறத உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக இதை பற்றின முழு விவரம் தேவை அப்படின்னாலும், இந்த மலர் மருந்துகளை பற்றி படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்களுடைய Sai Mathi அகாடமியை தொடர்பு கொள்ளுங்க. அதே போல் மலர் மருந்துகள் சார்ந்த கன்சல்டேஷன் கவுன்சிலிங் தேவைப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுடைய சிகிச்சை நேரத்தில் நீங்கள் உங்களுடைய கவுன்சிலிங் எடுத்துக்கலாம். Sai Mathi acupuncture academy and naturopathy care centre, Maraimalai Nagar. மேஷ ராசி, இவர்களின் உருவம் ஆடு, சர ராசியை சார்ந்தது. இயல்பு பஞ்சபூதங்களில் நெருப்பு, கிழக்கு திசை, உடலில் தலை பகுதி, அதிபதி செவ்வாய், சூரியன் உச்சம், சனி நீச்சம். இவர்கள் பயன்படுத்தக்கூடிய மலர் மருந்து செஸ்னட் பட். இதை பயன்படுத்தும் பொழுது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இருக்கு. ரிஷபம் ராசியினர், காளை மாடு உருவம், பஞ்சபூதத்தில் நிலம், ஸ்திர ராசியை சார்ந்தது. வைகாசி மாதம், கிழக்கு திசை, முகம் உடலில் பாகம், சுக்கிரன் அதிபதி, உச்சம் சந்திரன், நீச்சம் ராகு கேது. இவர்கள் உபயோகப்படுத்த வேண்டிய மலர் மருந்து பைன். மிதுனம், ஆண் பெண் சேர்ந்த உருவம், உபயம் ராசி, காற்று பஞ்சபூதத்தில், ஆனி மாதத்தை சார்ந்தது, தென்கிழக்கு திசை. இவர்களுடைய அதிபதி புதன். இவர்களுக்கு உச்சம் நீச்சம் கிடையாது. இவர்கள் பயன்படுத்தக்கூடிய வேண்டிய மலர் மருந்து செராட்டோ. கடகம், இவர்களுடைய உருவம் நண்டு, சர ராசியை சேர்ந்தது. பஞ்சபூதங்களில் நீர், உடலில் மார்பு பகுதி, தெற்கு திசையை சார்ந்தது. ஆடி மாதம், அதிபதி சந்திரன், நீச்சம் செவ்வாய், உச்சம் குரு. இவர்கள் பயன்படுத்தக்கூடிய மலர் மருந்து மஸ்டர்டு. சிம்மம் ராசியினர், சிங்கம் உருவம் பஞ்சபூதங்களில் நெருப்பு, ஸ்திர இயல்பை சார்ந்தது. ஆவணி மாதம் தெற்கு திசை, உடலில் இதயம் பகுதி, அதிபதி சூரியன். இவர்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்து சென்டாரி. கன்னி ராசி. அழகிய பெண் உருவம், பஞ்சபூதங்களில் நீலம், இயல்பு உபயராசி. புரட்டாசி மாதம் தென்மேற்கு திசை, உடலில் வயிற்று பகுதி, அதிபதி புதன், உச்சம் புதன், நீச்சம் சுக்கிரன். இவர்கள் பயன்படுத்தக்கூடிய மலர் மருந்து ஆலிவ். துலாம் ராசி. உருவம் தராசு, பஞ்சபூதங்களில் காற்று, இயல்பு சரராசி. ஐப்பசி மாதம் மேற்கு திசை, உடலில் கருப்பை மற்றும் சிறுநீரகங்கள், ஆட்சி சுக்கிரன், உச்சம் சனி, நீச்சம் சூரியன். இவர்களுடைய மலர் மருந்து சிக்கரி. விருச்சிகம் தேல் உருவம், பஞ்சபூதங்களில் நீர், இயல்பு ஸ்திர ராசி. மாதம் கார்த்திகை, மேற்கு திசையை சார்ந்தது. உருவம் மர்ம உறுப்பு, ஆட்சி செவ்வாய், நீச்சம் சந்திரன், உச்சம் ராகு கேது. இவர்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்து ஆஸ்பென். தனுசு ராசியினர். இவர்களின் உருவம் வில்லும் அம்பும், பஞ்சபூதங்களில் நெருப்பு, இயல்பு உபயராசி. மார்கழி மாதம் ஆசன வாயு உடலில் பகுதி, ஆட்சி குரு, உச்சம் நீச்சம் இல்லை, தெற்கு திசை. இவர்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்து வைல்ட் ஓட். மகர ராசி. உருவம் கடல் குதிரை. இவர்களின் பஞ்சபூதம் நிலம், சர இயல்பை சார்ந்த ராசி. திசை வடக்கு, மாதம் தை, உடலில் தொடை பகுதி, அதிபதி சனி, உச்சம் செவ்வாய், நீச்சம் குரு. இவர்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்து மிமுலஸ். கும்பம் கோபுர கலச உருவம், பஞ்சபூதங்களில் காற்று, இயல்பு ஸ்திர ராசியை சார்ந்தது. மாசி மாதம் வடக்கு திசை, உடலில் முழங்கால் பகுதி, அதிபதி சனி, உச்சம் நீச்சம் இல்லை. இவர்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்து கிராப் ஆப்பிள்.
மீனம் இரண்டு மீன்களின் உருவம், பஞ்சபூதங்களில் நீர், இயல்பு உபயராசியை சார்ந்தது, பங்குனி மாதம் வடகிழக்கு திசை, உடலில் பாதம், ஆட்சி குரு, உச்சம் சுக்கிரன், நீச்சம் புதன். இவர்கள் பயன்படுத்த வேண்டிய மலர் மருந்து ஸ்க்லாராந்தஸ். இதுல இருக்கிற அதாவது உருவம், திசை, மாதம், உடல்ல பகுதிகள் இது எல்லாமே வந்து அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிடம் அறிந்தவர்களுக்கு வந்து முழுமையாக தெரியும். நான் வந்து மேலோட்டமாக கொடுத்துருக்கேன். ஏன்னா எல்லாருமே இந்த வீடியோ பார்க்கறதுனால குழப்பிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இதை பற்றின விரிவான விளக்கங்கள் நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய நாட்களில் நான் தனித்தனியாக உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் இந்த மலர் மருந்துகள் எப்படி தேர்வு செஞ்சுருக்கோம் அப்படின்னா கோச்சார பலன்கள் படி, அதாவது ரிஷப ராசினர் இப்படி தான் இருப்பாங்க, மிதுன ராசினர் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிற பொது பலன் அடிப்படையில் இந்த மலர் மருந்துகளை வந்து தேர்வு செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது முற்றிலும் இன்னும் சரியா வேணும் அப்படின்னா அவங்க அவங்களுடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் லக்னாதிபதியை வச்சு நம்ம கொடுக்கக்கூடிய மலர் மருந்துகள் வேறையா இருக்கும். ஆனால் பொதுவாக இந்த மலர் மருந்துகள் அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்ற நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதனால பொதுவாக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இன்னும் அக்யூரேட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய சாய்மதி அக்யூபங்க்சரில் கவுன்சிலிங்க்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது போன்று இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே. உங்களுக்கு தேவைனாலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும்.